Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், ஊத்தப்பம், மெதுவடைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் recipe பார்க்க போகிறேங்க. குக்கரில் மூணே விசிலுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சைடிஷ் recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் அஞ்சு சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா ரெண்டு மூணு வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாத்தூள் ரெண்டுத்தில் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல்ங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் குழைவா. இதை தண்ணியை வடிச்சிட்டு சூடாக இருக்கும் போதே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம கடைஞ்சி வச்சு சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இப்போ சாம்பாரோட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் நல்லா கொச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சுட சுட இட்லியோட இந்த தக்காளி சாம்பாரை ஒரு முறை பரிமாறுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமாக இந்த முறையில் ஒரு வாட்டி நீங்கள் இந்த தக்காளி சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.